பைரவ சாமுண்டி விபூதி பிரயோக முறை மற்றும் பச்சரிசி பாவை முறை சகல தோஷத்திற்கும் முச்சந்தி தோஷத்திற்கும் பீடைகள் விலகுவதற்கு சில பேருக்கு கிரக தோஷம் இருப்பவர்களுக்கு எல்லாம் இந்த விபூதி பிரயோக முறை நிவர்த்தியாகும். Jee boom ba Boomba YouTube சேனலுக்கு வருக வருக. எங்கள் சேனலை ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பூஜா விதி: ஞாயிற்றுக்கிழமை அல்லது தேய்பிறை அஷ்டமியில் மேலே காட்டிய எந்திரத்தை தாம்பா தட்டில் விபூதி பரப்பி வைத்து ஒரு வத்திக்குச்சியால் விபூதியில் எந்திரம் வரைந்து எந்திரத்தை மஞ்சள் குங்குமம் புஷ்பம் வைத்து தூப தீபம் காண்பித்து ஒரு மண்டலம் மந்திர உரு கொடுக்க வேண்டும். மந்திர ஜெபிக்க சித்தியாகும். முச்சந்தி பாவை முறை. வேண்டும்போது முச்சந்தியில் பொங்கலிட்டு ஒரு மண் சாணக்கில் பச்சரிசி மாவால் பாவை செய்து வைத்து அதற்கு காதோலை கருமணி மஞ்சள் குங்குமம் வைத்து தூபதீபம் கொடுத்து குழந்தையை தாயின் மடியின் மேல் உட்கார வைத்து மூலமந்திரத்தை 9 தரம் சொல்லி தாயையும் குழந்தையையும் வலம் இடமாக 3 தரம் சுற்றி விரக்க அங்கு மூச்சந்தியில் குழிதோண்டி புதைத்துவிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை குழந்தைக்கு சுற்றி நான்காய் பிளந்து 4 திசைக்கு எரிந்துவிட முச்சந்தி தோஷம் நிவர்த்தியாகும். மூலமந்திரம்: ஓம் சாமுண்டி ஓடி வா ஓடிவா அந்திதோஷத்தை அடக்கு அடக்கு சந்திதோஷத்தை தாக்கு தாக்கு முச்சந்தி தோஷத்தை முறிமுறி நசிமசி. எங்கள் சேனலை.